Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 27/7/2024 சனிக்கிழமை, ரேவதி நட்சத்திரம், எண் 3, குருவிற்கு சொந்தமானது. குரு முழு சுபன். 9 கிரகங்கள் நாம் உருவாக்கி வைத்திருக்கின்றோம். ஜோதிட சாஸ்திரத்தில் 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள் உண்டு. 9 கிரகங்களில் குரு முழு சுபன். குரு பார்க்க கோடி பாவம் நீங்கும் என்றே ஒரு வாக்கியம் இருக்கிறது. நல்லவன். இவனது குணாதிசயம் என்ன? ஒழுக்கம், நேர்மை, சத்தியம். நற்பண்புகளுக்கு இவன் முழு காரணம். ஆகவேதான் முழு சுபனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில். இது 3க்கு உண்டான அடிப்படை குணம். இப்பொழுது 12ஆம் எண், ஒருவர் 12ஆம் தேதி பிறந்திருக்கிறார். அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு விசேஷ குணம் எதுவாக இருக்கும்? தான் உணர்ந்ததை தான் உணர்ந்தவாறு உரைக்க தெரிந்தவர். பேராசிரியர்கள் தகுதியானவர்கள். இந்த எண்ணிலே பிறந்த பேராசிரியர்கள் மிக மிக தகுதியானவர்கள். ஒரு மாணவனுக்கு எப்படி சொன்னால் புரியும் என்ற வித்தை இவர்களுக்கு தெரியும். நற்புகழ் அடைகின்ற நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். அடுத்து 21ஆம் தேதி ஒருவர் பிறந்திருக்கிறார். அவருடைய பிறவி எண்ணியது 3 தான். அந்த ஒழுக்கம், சத்தியம், நேர்மை இது அடிப்படை, இதில் மாற்றம் கிடையாது. விசேஷ குண சேர்க்கை எது? அதைத்தான் நாம் பார்க்கிறோம். 21இல் பிறந்தவர் தனது கொள்கையில், தனது எண்ணத்தில், கருத்தில் மிக மிக உறுதியாக இருப்பார். ஆக்ரோஷத்தோடு.
அவர் பேச்சிலேயே சற்று கடுமை இருக்கும். கொடுமையானவர் அல்ல, ஆனால் அந்த பேச்சு சற்று கடுமையாக இருக்கும். அது உறுதியின் பால் வருவது. தனது கருத்தில், தனது எண்ணத்தில், கொள்கையில் மிக மிக உறுதியாக இருப்பார். இவருடைய கோபத்தை பற்றி சொன்னால் கண்ணகி கோபம் போல் இருக்கும். கண்ணகி நல்லவள், நியாயத்துக்காக கோபப்பட்டாள், அதுபோல் இருக்கும். 30ஆம் தேதி பிறந்தவர்கள், அவர்களுக்கும் பிறவி எண் 3 தான். தங்கள் பக்கம் யாரையும் இழுத்து விடுவார்கள். மாற்று கருத்து உடையவர்களை கூட இவர்கள் பேசினால் இவர்கள் பக்கம் அவர்களை இழுத்து விடும் ஒரு தனி திறமை இவர்களுக்கு உண்டு. இவர்களது பேச்சு மிக மிக அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாரா என்று எதிரிகளும் நினைக்கின்ற வகையில் இவர்களது பேச்சு இருக்கும். நடத்தையும் அப்படித்தான் இருக்கும். அன்பர்களே, மூன்றாம் எண்ணினுடைய அடிப்படை குணமும் மற்ற எண்களுக்கும் இப்பொழுது பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். கண்டிப்பாக செய்ய வேண்டிய வேலையை ஏதோ ஒரு காரணத்தால் மறதியோ அலட்சியமோ ஏதோ ஒன்றால் விட்டு விடுவதாகவும் அதனால் சில கஷ்டங்களை நஷ்டங்களை அடைய இருப்பதாகவும் காட்டுவதால் கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களே, லாபம் உண்டு. உங்களது பேச்சும் உங்களது அணுகுமுறையும் இந்த லாபத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் விசேஷ திறமையை காட்டி செயல்பட்டு நல்ல வெற்றியை பார்ப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு புகழ் சேர்க்கும் நாள்.
கடகராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை செய்ய இருக்கின்றோம் என்று எண்ணி செயல்படுகின்றீர்கள். நீங்கள் நினைத்ததுதான் அது, உங்கள் நினைப்பு தான் அப்படி. ஆனால் அந்த செயல் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது கேள்விக்குறியே. சிம்மராசி அன்பர்களே, ஒரு புது வழியில் பயணம் செய்து ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள், ஒரு புது வழியில் சென்று. கன்னிராசி அன்பர்களே, உயர்வு உண்டு. ஒரு பட்டம் பதவி பெறுவதற்கு வாய்ப்பும் உண்டு. எடுத்த வேலையை சிறப்பாக நீங்கள் செய்து முடித்ததால் இது கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, சிறந்த ஆசான் யார்? சிறந்த ஆசான் அனுபவம்தான். அந்த அனுபவத்தை ஆதாரமாக வைத்து செயல்பட்டு ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நீங்கள் பெற்ற அனுபவம் கை கொடுக்கும் நாளில் இந்த நாளும் ஒன்று. விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். தனுசு ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பெற்றிருக்கும் திறமையை காட்டுகின்றீர்கள். அந்த திறமை இரண்டு வித நற்பலன்களை கொடுக்க இருக்கிறது. ஒன்று, ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக முடித்து கொடுக்கும். மற்றொன்று, வேலையில் நீங்கள் ஆற்றும் பணியில் ஒரு சிறப்பினை கொடுக்கும்.
மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி இரண்டு நற்பலன்களை தருகிறது. ஒன்று, கஷ்டத்தை போக்குகிறது. உங்களை வருத்தி கொண்டிருக்கின்ற, உறுத்தி கொண்டிருக்கின்ற கஷ்டத்தை போக்குகின்றது. மற்றொன்று, வரவேண்டிய நல்லதை வரவழைத்து கொடுக்கிறது. இந்த இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சால் சில நன்மைகள் உண்டு. புகழ் கிடைக்கும் மற்றும் ஒரு புதிய மார்க்கம், புது வழி உங்களால் காணப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டு அது வெளியிலே காட்டப்படுகிறது உங்களால். அந்த வழி நன்மையை செய்யும், நன்மையை மட்டுமே செய்யும். மீனராசி அன்பர்களே, இன்று உங்கள் திறமை வெளிப்படுகிறது. அதே நேரத்தில் பதவி உயர்வு, புகழ், பட்டம் ஏதோ ஒன்று கிடைக்கிறது. மொத்தத்தில் இந்த நாள் உங்கள் மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.